வணக்கம் அன்பு நேயர்களே, எல்லோரும் எப்பொழுதும் போல உற்சாகமாகவும் சௌக்கியமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கங்கிற நம்பிக்கையில் இன்னைக்கு ஒரு சின்ன வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்தில் ஒரு கிராமிய பாடலை உங்களோடு பகிரணும்னு ஆசைப்பட்டேன். பொதுவாக கிராமிய பாடல் அப்படின்னாலே அந்த கிராமத்து வாசத்தோடு நாம் படித்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு என் மனசுக்கு தோணுச்சு. இந்த பாடலை ஒரு பெண் தன் மாமாவுக்காக பாடும் பாடலாக எழுதியிருக்கேன். அப்போ அந்த கிராமத்து பெண் தன் மாமாவிடம் பேசி கொண்டிருக்கும் பொழுது மாமா அந்த பாட்டை படிக்க சொல்கிற மாதிரி ஒரு கான்செப்ட். அது இப்போ நான் உங்களுக்கு அந்த கிராமிய துணியிலேயே பேசி பாடலாம்னு ஆசைப்படுறேன். ஏனுங்க மாமா, எப்படி இருக்கீங்க? எனக்கு என்னடி ராசவாட்டம் இருக்கானல்லோ, என்ன இந்த பக்கம்? மாமனை பார்க்கணும் போல தோணுச்சு, அத்தான் வயக்காட்டு பக்கம் வந்தோனுங்க. அட இத்து பாருடா, மாமன் போகிற இடத்துக்கெல்லாம் வந்தா என்ன அர்த்தம்? அது ஒன்றுமில்லைங்க மாமா, உம்மை நினச்சி ஒரு பாட்டு படிக்கலான்னு. என்னது பாட்டா? எங்க படி பார்ப்போம். படிக்கட்டுங்களா மாமா? அட படிப்புல்ல. ஆசைப்பட்ட மாமா நீயும் முன்னால் நிற்கிற, அள்ளித்தண்ட போலே என்ன ஏனோ பிக்கிற. ஆசைப்பட்ட மாமா நீயும் முன்னால் நிற்கிற, அள்ளித்தண்ட போலே என்ன ஏனோ பிக்கிற. அனச்சிக்க மாமா அவசரம் தாமா, ஆசைக்கு நீயோ அணை கட்டலாமா. ஆசைப்பட்ட மாமா நீயும் முன்னால் நிற்கிற, அள்ளித்தண்ட போலே என்ன ஏனோ பிக்கிற. கண்ணோரம் மைய வச்சேன், காதோரம் பூவை வச்சேன், உன் மேல ஆசை வச்சு சூடம் ஏத்துற. கண்ணோரம் மைய வச்சேன், காதோரம் பூவை வச்சேன், உன் மேல ஆசை வச்சு சூடம் ஏத்துற. அனச்சிக்க மாமா அவசரம் தாமா, ஆசைக்கு நீயோ அணை கட்டலாமா. ஆசைப்பட்ட மாமா நீயும் முன்னால் நிற்கிற, அள்ளித்தண்ட போலே என்ன ஏனோ பிக்கிற. அச்சாரம் போட்டு பல மாசமாகுது உன்னை அங்க இங்க பார்க்கையில மனசு ஏங்குது மாமா. அச்சாரம் போட்டு பல மாசமாகுது உன்னை அங்க இங்க பார்க்கையில மனசு ஏங்குது.
அணைச்சிக்க மாமா அவசரம் தாமா, ஆசைக்கு நீயோ அணை கட்டலாமா? ஆசைப்பட்ட மாமா நீயும் முன்னால் நிற்கிற, அள்ளித்தண்டு போலே என்ன ஏனோ பிக்கிற. ஆசைப்பட்ட மாமா நீயும் முன்னால் நிற்கிற மாமா, அள்ளித்தண்டு போலே என்ன ஏனோ பிக்கிற. நன்றி. வேறொரு பாடலோடு உங்கள் அன்பு தோழி தமிழ். வாங்க தமிழோடு பேசுவோம்.